வியாபாரமாக இருந்த மருத்துவ கல்வியை ஏழைகளும் படிக்கலாம் என மாற்றியதும் உலகளவில் பதினைந்தாவது இடத்தில் இருந்த பொருளாதாரத்தை மூன்றாவது இடத்திற்கு கொண்டு வந்ததும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி என மயிலாடுதுறையில் பாஜக முன்னாள் எம்எல்ஏ களிவர்தன் பேட்டியளித்துள்ளார் இந்தியாவில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான ஆட்சி அமைந்து பதினோரு ஆண்டுகள் ஆவதை கொண்டாடும் வகையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் பாஜகவினர் மாவட்ட தலைவர் நாஞ்சுபாலு தலைமையில் திருவிடைக்கள்ளி சுப்பிரமணியர் கோவிலில் இன்று சிறப்பு வழிபாடு நடத்தினர் இதில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற விழுப்புரம் சட்டப்பேரவை தொகுதி முன்னாள் எம்எல்ஏ களிவரதன் கலந்து கொண்டார் பின்னர் மயிலாடுதுறையில் நடைபெற்ற பாஜகவின் பதினோரு ஆண்டு கால சாதனை விளக்க கூட்டத்தில் பங்கேற்ற முன்னாள் எம்எல்ஏ களிவரதன் செய்தியாளர் சந்திப்பில் கூறியதாவது நரேந்திர மோடி தலைமையிலான இந்திய அரசு அமைந்த பின்னர் உலகில் ராணுவத்தில் பலம் பொருந்திய நாடாக இந்தியா மாறியுள்ளது நதிகள் இணைப்புக்கு முக்கியத்துவம் அளித்து அதற்காக பல கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது அதன் பலனாக விவசாய உற்பத்தியில் தன்னிறைவு பெற்றுள்ளதுடன் ஏற்றுமதியிலும் சாதனை படைத்து வருகிறது கொரோனா பொது முடக்க காலத்தில் அத்தொற்றுக்கு மருந்து கண்டுபிடித்து மருத்துவத்துறையில் துறையில் சிறப்பான வளர்ச்சியை உலகிற்கு காட்டியது அனைத்து மாநிலங்களுக்கும் வளர்ச்சி திட்ட பணிகள் பாகுபாடின்றி வழங்கப்படுகின்றது பத்து ஆண்டுகளுக்கு முன்பு நஷ்டத்தில் இயங்கி வந்த ரயில்வே துறை தற்போது லாபத்தில் இயங்குகிறது விவசாயிகளுக்கு ஆண்டிற்கு ஆறாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது தமிழ்நாட்டில் வியாபாரமாக இருந்த மருத்துவ கல்வியை ஏழை மக்களும் படிக்கலாம் என்ற நிலையை உருவாக்கியவர் பாரத பிரதமர் அனைத்து மாநிலங்களிலும் எய்ம்ஸ் போன்ற உயர் மருத்துவ

ஊசி உற்பத்தி செய்வது இந்தியாவில் பல நாடுகளுக்கு கொடுக்கின்ற வகையிலே நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அப்படிப்பட்ட தொழிற்சாலைகளை எல்லாம் உருவாக்கி உலகத்தில் இருக்கின்ற எல்லா நாடுகளுக்கும் அந்த இன்ஜெக்ஷன் உற்பத்தி செய்து கொடுக்கின்ற வகையிலே பொருளாதாரத்தை உயர்த்துவதிலே நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த திட்டமிடுதலை சரியாக செய்து நாட்டிற்கு உணர்த்தினார் எல்லா நாட்டு தலைவர்களும் எங்கள் அந்த நாட்டில் இருக்கின்ற மக்கள் எல்லோரும் எங்கள் உயிரை காப்பாற்றிய தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி என்று உலக நாட்டில் இருக்கின்ற எல்லா மக்களும் பாராட்டியதன் வரைவாக எல்லா நாட்டு தலைவர்களும் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பாராட்டினார்கள் இன்றைக்கு பதினோரு ஆண்டுகள் அவர் பிரதமராக இருந்தார் எப்படி குஜராத் மாநிலத்திலே தொடர்ந்து அந்த நாட்டில் இருக்கின்ற மக்கள் எல்லாம் முதலமைச்சராக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே வரவேண்டும் வேண்டும் என்று அந்த மக்கள் எல்லாம் நினைத்து எப்படி திட்டங்களை கொடுத்தாரோ அதேபோல் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கின்ற எல்லா மாநிலங்களுக்கும் ஏற்ற தாழ்வுகள் இல்லாமல் பகைமை உணர்வுகள் இல்லாமல் ஓட்டு போட்டவர்கள் ஓட்டு போடாதவர்கள் என்ற மாநிலங்கள் இல்லாமல் எல்லா மாநிலங்களுக்கும் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து அங்கே இருக்கக்கூடிய எல்லா துறையை சார்ந்த நிறுவனங்களும் பொருளாதாரத்திலே மேலே வர வேண்டும் என்று நினைத்து பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு திட்டமிட்டு கொடுத்ததின் வாயிலாகத்தான் குஜராத் மாநிலத்திலே ஆறு முறை பாரதிய ஜனதா கட்சி முதலமைச்சர் பதவியை வகிக்கின்றது போல இன்றைக்கு நமது இந்திய நாட்டினுடைய மக்கள் எல்லோரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான் முதல் பிரதமராக இருக்க வேண்டும் என்று இன்றைக்கு மக்கள் வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள்